ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கூகுள் குரோமில் என்னோடய ஓன் ஓன் வாய்ஸை கொடுத்து கூகுள் குரோமில் வந்து இமேஜஸ் டவுன்லோடு பண்ணி எடிட்டிங் பண்ணி வீடியோ போடுறேன், யூடியூப் சேனலுக்கு எதுவும் ப்ராப்ளம் வருமானு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஃபுல்லாக தெளிவாக கேட்டுக்கோங்க. நீங்கள் கூகுள் குரோமில் இமேஜஸ் டவுன்லோடு பண்ணையில் காப்பிரைட் ஃப்ரீ இமேஜஸ் அதை ஃபில்டர் ஆப்ஷனை கொடுத்து அந்த காப்பிரைட் ஃப்ரீ இமேஜஸ் யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் சேனலுக்கு வீடியோக்கள் அப்லோடு பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஓன் வாய்ஸாக இருந்துச்சுன்னா மானிட்டைசேஷன் கிடைக்கும், சேனலுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதுவே வந்து காப்பிரைட் இமேஜ் எல்லாம் நீங்கள் டவுன்லோடு பண்ணி டவுன்லோடு பண்ணி வீடியோக்களில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் சேனலுக்கு காப்பிரைட் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ இல்லை கிளைமோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, சேனல் டெர்மினேட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, காப்பிரைட் ஃப்ரீ இமேஜ் எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக குரோமில் சர்ச் பண்ணிங்கனாலே வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன இமேஜ் தேவைப்படுதோ, ஓகேங்களா, அந்த இமேஜை போட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிவிட்டு கீழே ஃபில்டர் ஆப்ஷன் இருக்கும், அதில் கிளிக் பண்ணிங்கன்னா காப்பிரைட் ஃப்ரீ இமேஜஸ், அதாவது கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் கூட இருக்கும் ஒரு சில இதில், ஒரு சில இதில் காப்பிரைட் ஃப்ரீ இமேஜ்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா அதில் வரக்கூடிய இமேஜ் எல்லாமே காப்பிரைட் ஃப்ரீ இமேஜ். அதை டவுன்லோடு பண்ணி உங்களுடைய வீடியோக்களுக்கு பயன்படுத்துனீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. யூடியூப் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்டுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அடுத்த வீடியோ வரும். உங்கள் சேனலில் ஏதாவது செட்டிங்ஸு இல்லை channel monetisation issue, AdSense issues, subscriber increase இல்லை சேனல் ப்ரமோஷன் இதெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா பெய்ட் சர்வீஸ் தான். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ பாருங்கள்.